வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மேட்டூர் அருகே பண்ணை வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கொன்று ஒன்பது சவரன் தங்க நகையை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்த நங்கவள்ளி அருகே உள்ள சாரணப்பட்டியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன், வயது அறுபது. குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்ததாரரான இவரது மனைவி இந்திராணி, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர்களுக்கு வளர்மதி என்கிற மகளும் கார்த்திக் என்கிற மகனும் உள்ளனர். வளர்மதிக்கு திருமணமாகி கோவையில் கணவருடன் வசித்து வருகிறார். கார்த்திக் பாண்டிச்சேரியில் மருத்துவக் கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். ஈஸ்வரன் ஒப்பந்த பணி காரணமாக தோரமங்கலம் சென்றுள்ளார். இந்திராணி வீட்டில் தனியாக இருந்தார். வீட்டில் நான்கு மாடுகள் உள்ளன. மாடுகளுக்கு தீவனம் ஆற்றுவதற்காக உரல் அருகே அமர்ந்துள்ளார். அப்போது யாரோ மர்ம நபர்கள் அவர் தலைமீது ஹாலோ பிரிக்ஸ் கல்லால் பலமாக தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்த அவர் இறந்து போனார். அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்பது பவுன் தங்க தாலி கொடியை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். மாலையில் பால் வாங்குவதற்கு புஷ்பா என்ற பெண் வந்து பார்த்ததும் அதிர்ந்து போனார். இரத்த வெள்ளத்தில் கிடந்த இந்திராணியை கண்ட அவர் அலறிக்கொண்டு அருகே இருந்த வீடுகளுக்கு தகவல் கூறியுள்ளார். அருகில் இருந்தவர்கள் உடனடியாக நங்கவள்ளி போலீசாருக்கு தொலைபேசி மூலம் தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்த சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன், ஓமலூர் காவல் துணை கண்காணிப்பாளர் சங்கீதா மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். துப்பறியும் மோப்பநாய் மேகா மற்றும் கைரேகை நிபுணர்கள் வந்திருந்தனர். உடலை கைப்பற்றிய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். போலீசார் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் ஷேக் தாவூத்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.